தெஹ்ரான் மற்றும் பிராந்தியத்தில் தாம் ஆதரிக்கும் குழுக்களை குறிவைத்து இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடான அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம் என ஈரானின் உச்ச தலைவர் ஹயதுல்லா அலி கமேனி அதிரடி கருத்தை வெளியிட்டுள்ளார். ஹேமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு மற்றும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய தெஹ்ரான் ஆதரவு ஆயுத குழுக்களின் கூட்டணிக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு மத்தியில் ஈரான் உச்ச தலைவரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு தெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகம் கைப்பற்றப்பட்டதன் ஆண்டு நிறைவை முன்னிட்டு இடம்பெற்ற மாணவர்களுடனான சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்ததாக ஈரானின் அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இதன்போது மேலும் உரையாற்றியுள்ள அவர், எதிரிகள் சந்தேகத்திற்கு இடமின்றி பற்களை உடைத்துக் கொள்ளும் பதிலை பெறுவார்கள். உலகளாவிய அதிகார கர்வத்தை ஈரான் எதிர்கொள்ள இராணுவ, அரசியல் மற்றும் ஆயுத நடவடிக்கைகளுடன் முழுமையாக தயாராக உள்ளது. தயக்கமின்றி தீர்க்கமாக உலகளாவிய ஆணவத்திற்கு எதிராக ஈரானிய மக்கள் போராட வேண்டும் என்று அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். ஈரானும் இஸ்ரேலும் நீண்டகாலமாக எதிரிகளாக இருந்து வருகின்றன. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸின் தாக்குதல் மற்றும் காசா மீதான இஸ்ரேலிய படையெடுப்பை தொடர்ந்து இந்த போட்டி ஆழமடைந்துள்ளது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவின் தலைவர்களை இஸ்ரேல் கொன்றதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது இஸ்லாமிய குடியரசான ஈரான் கடந்த அக்டோபர் முதலாம் திகதி சுமார் இருநூறு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் ஈரான் மீது இஸ்ரேல் கடந்த வாரம் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த பின்னணியிலேயே தெஹ்ரான் மற்றும் பிராந்தியத்தில் தாம் ஆதரிக்கும் குழுக்களை குறிவைத்து இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடான அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்போம் என ஈரானின் உச்ச தலைவரான ஹயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேலின் கண்மூடித்தனமான தாக்குதல்களை ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம் கண்டித்துள்ளது. கடந்த மூன்று நாட்களில் மாத்திரம் வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். காசாவில் போலியோ தடுப்பூசி மையத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்ட தாக்குதலில் நான்கு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை கிழக்கு லெபனானில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இதனால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலும் பதில் தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. இதேவேளை லெபனானின் வடக்கில் தமது பிரஜை ஒருவரை இஸ்ரேல் கடத்திச் சென்றது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும் என லெபனானின் பிரதமர் நஜீப் மிகாட்டி அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.